ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கி தர, ஒரு லட்ச ரூபா பேமெண்ட் பண்ணால் போதுமானது. ஒரு லட்ச ரூபா ஒரு எஸ்யூவி வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ் ஒரு மாசான ஒரு எஸ்யூவி ரெண்டாயிரத்தி மூணு மாடலாக இருந்தாலும் அப்படியே ஆட்டோமேட்டிக் வண்டி ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு எஸ்யூவி டைப் கிட்டத்தட்ட டூ வீல் டிரைவ்ல A C power power A B S air bag alloy wheel central lock remote lock freezer box கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கூலர் பாக்ஸ் வரைக்கும் எல்லாமே வண்டியில் இருக்கு. வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன். வண்டி கீரே இருக்காது. கேட்டிங்கன்னா அம்பாசிடர் வர மாதிரி ஸ்டேரிங் சைடில் வந்துடும் கீர். ஸ்டேரிங் சைடில் கீர் ஆட்டோமேட்டிக் கீர் வந்துருங்க. ஒரு நல்ல ஸ்பேஸான ஒரு சூப்பரான ஒரு வண்டியும் கூட. ஹோண்டால சிஆர்வி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி வந்து அன்யூஸ் புது ஸ்டெப்னி அப்படியே உள்ள போட்டிருக்காங்க. போட்டிருக்காங்க பாரு லைன் உழைப்பே உயர்வு, அது உண்மைங்க நூறு பர்சன்ட். வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. ரெடி கேஷோட வாங்க, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு முடிச்சு தரேங்க. இந்த பட்ஜெட்டுக்கு வண்டி எங்கேயுமே கிடைக்காது. நாலு அலாய் வீலு, டயர்லாம் முக்கால் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன். இந்த வண்டிக்கு திருப்பூர் கிருஷ்ணன் தான் ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கி தர, ஒரு லட்ச ரூபா பேமெண்ட் பண்ணால் போதுமானது. ஒரு லட்ச ரூபா வண்டி ஒரு எஸ்யூவி வண்டி நீங்கள் எடுத்துட்டு.